ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு சாதாரணமான பழம் நம்ம சருமத்தையே பிரகாசமாக மாற்றும் அற்புத ரகசியத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். க்ரீம், கெமிக்கல் இப்படி எதுவுமே வேணாம். இயற்கையாகவே நம்ம முகத்தை க்ளோவாக்கணும்னா இந்த ஒரு பழம் போதும். அந்த அதிசயமான பழம் தாங்க நம்ம வீட்டில் எப்பவுமே இருக்கிற இந்த வாழைப்பழம். இந்த வாழைப்பழத்தை நம்ம சாப்பிட்டாலும் சருமத்துக்கு நல்லது, முகத்துல போட்டாலும் க்ளோ தரும். இதுல இருக்கிற vitamin A, B, C, E எல்லாமே சருமத்தை புத்துணர்ச்சியோட இருக்க வைக்கும். இது நம்ம முகத்துல உள்ள dark spots, tan, pimple marks எல்லாத்தையுமே குறைக்குது. இந்த வாழைப்பழம் நம்மளோட சருமத்தை மென்மையாகவும் ஈரப்பதமாகவும் வச்சிருக்க உதவியா இருக்கு. இதுல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம்ம சருமத்துல உள்ள செல்களை பாதுகாக்குது. இது நம்ம முகத்துல டெட் செல்ஸை நீக்கி புதிய ஸ்கின் லேயரை உருவாக்குது. நீங்க ரொம்ப நாள் சூரிய வெயில இருந்தீங்க அப்படின்னா இதை பயன்படுத்திங்கன்னா முகம் டல் ஆகாது. வாழைப்பழம், தேன், எலுமிச்சை சாறு இது மூணுத்தையும் சேர்த்து ஃபேஸ் மாஸ்கா ட்ரை பண்ணி பாருங்க. முகம் உடனே பிரகாசமா மாறும். வாரத்துக்கு ரெண்டு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.